நம்முடைய செயல்கள் எல்லாம், எல்லாரும் என்ன பாருங்கம்மா, மற்றவர்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும். ஒரு முறை கூட என்ன பாருங்க, நாம் செய்கிற செயல்களெல்லாம் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நன்மையை பயப்பிக்க வேண்டும். ஒரு கணவன் அவன் மனைவி பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறவனாக இருக்க வேண்டும். அவனை சுற்றி இருக்கிற இனபந்துக்களுக்கு நாம் நம்முடைய செயல்களெல்லாம், எல்லாரும் என்ன பாருங்கம்மா, மற்றவர்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்க. நன்மை நீங்கள் செய்யவில்லை என்றால் அது பாவம் என்று சொல்லப்படுகிறது. நாம் செய்கிற செயல்களிலே தீமை விளையும் என்றால், ஏன்னா எல்லாரும் என்ன பாருங்கள், நாம் செய்கிற செயல்களெல்லாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். நாம் செய்கிற செயல்பாடுகளிலே மற்றவர்களுக்கு தீமை விளைவித்தால் அது பாவம் என்று சொல்கிறது. 1 யோவான் 5:17 இப்போ படித்தோமே, 3 4 படித்தோம், இப்போ 5:17 படிங்க. அங்கே என்ன சொல்கிறார்? அந்த 1 யோவான் 5:17 அவர் சொல்ற, தீமைகள் செய்வதெல்லாம் பாவம், ஆனால் எல்லா தீமையும் இது இல்லை. பாரு படியுமா,
தீமைகள் அனைத்துமே பாவம்.
தீமைகள் அனைத்துமே பாவம்.
ஆனால்
நாம் எந்த செயல் செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து இது மற்றவர்களுக்கு தீமை விளைக்கும் என்றால் அந்த செயல்களை நாம் செய்யாமல் இருப்பது மிக முக்கியம். எனவே அதை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். பாவத்தின் காரியங்களில் இது ஒரு முக்கியமான காரியம். நாம் செய்கிற செயல்களெல்லாம் மற்றவர்களுக்கு நல்லதையாக இருக்க வேண்டும். அது தீமை விளைவித்தால் அது பாவம். மூன்றாவதாக, நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியிருந்தால் நாம் அதை செய்ய வேண்டும். அதை செய்யாவிட்டால் அது பாவம். வேதம் சொல்கிறது, நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அதை செய்யாவிட்டால் அது பாவம். உங்களால் முடிந்த நன்மையை பிறருக்கு செய்ய வேண்டும். இன்னைக்கு திருச்சபை தவக்காலத்தை கொண்டாடுகிறது. இந்த தவக்காலத்திலே நமக்கு 4 காரியங்களை சொல்வார்கள். ஜெபம், தவம், சொல்லுங்க சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லுங்க. ஜெபம், ஜபம், தான தர்மம் சொல்கிறாங்களா? அப்போ அந்த தான தர்மம் நம்மால் முடிந்த சின்ன உதவி மற்ற யாருக்காவது செய்ய முடியும் என்றால், பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு நம்மால் ஏதாவது செய்ய முடியும் என்றால் நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அது பாவம் என்று சொல்கிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் அவ்விதமாக நல்லது செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அது பாவம் என்று சொல்கிறது. மத்தேயு 5:3 சொல்கிறாரு, இரக்கமுடையோர் பேறு பெற்றவர்.
மற்றவர்கள் மேல் இறங்குறவர் பேர் பெற்றவர்கள் என்று சொல்வார் இயேசு ஆண்டவர். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர் நம்மை சுற்றி இருப்பவர்கள் மேலுக்கு அவர்கள் மேல் நாம் இரக்கம் காட்ட வேண்டும். அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? இரக்கம் காட்ட வேண்டும். அடுத்தபடியாக பாருங்கள், நீதிமொழிகள் 22, கருணை நிறைந்தவர் தம் உணவை ஏழைகளோடு பங்கிடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே நம்முடைய உணவில் மற்றவர்களுக்கு கொடுப்ப, நம்ம சுற்றி இருக்கிற மக்களுக்கு நாம் கொஞ்சம் கொடுப்ப, பசியாக இருக்கிற மக்களுக்கு கொடுக்கிறதுல அது தவறு இல்லை, அது நல்லது, அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். எனவே அப்படிப்பட்ட சின்ன சின்ன காரியங்கள் அதைத்தான் அன்னை தெரேசாள் செய்தாள். ரோட்டில் கிடந்தவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவர்களுக்கு புழுக்களை எல்லாம் எடுத்து நல்ல மடங்கம்னா, எனவே அவர்கள் உலகத்திலே முதல் பெண்மணியாக கருதப்பட்டாள். ஒரே வருடத்தில் புனிதியாக மாறிவிட்டாள். ஸோ அந்த மாதிரி பிறருக்கு நன்மை செய்யும் பொழுது ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார். கரங்களை தட்டுங்க. ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார். அவர் நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டும் போது அவருடைய இரக்கம் நமக்கு வரும். அருமையானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தபடியாக உறுதியான மனநிலையோடு இதை செய்ய வேண்டும். நாம் செய்கிற காரியங்களெல்லாம் சந்தேகத்தோடு செய்யக்கூடாது. நாம் செய்கிற காரியங்களெல்லாம் ஒரு நிச்சயம் இருக்கணும். பல நேரங்களிலே நாம் நிச்சயம் இல்லாமல் செய்யும் பொழுது அது நமக்கு பாவத்தை கொண்டு விடும் என்று சொல்கிறார்கள். இது நாலாவது காரியம். நாம் எந்த காரியத்தை செய்தாலும் நாம் அதை ஒரு தீர்மானம் எடுத்து அது உண்மை அதை அறிந்து அதை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது பாவத்திற்கு கொண்டு விடும் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. பவுலடிகளார் சொல்கிறார் பாருங்க, ரோமர் 14:23, ரோமர் 14:23 படியுமா சீக்கிரமாக. ரோமர் 14:23.
நல்லதோ கெட்டதோ
நல்லதோ கெட்டதோ என்ற
ஐயத்தோடு முடிந்து தண்டனை தீர்ப்பு பெற்றுவிட்டனர்.
அது என்ன செய்யும்?
ஏனெனில் அவர்கள் உறுதியான மனநிலையோடு செயல்படவில்லை.
எனவே அவர்கள் உறுதியான மனநிலையில் தான் எது கொண்டு விடுவது? பாவத்தை கொண்டு விட்டு விடும்.